கேளுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இதுதான் ஓவர்லாக் மிஷன்.
என்ன பண்றது அதுக்கு?
இங்கே அனுபவப்பெற்ற டெய்லர் இருக்கிறார், அவரை கேட்கலாம். எஸ்கூஸ் மீ டெய்லர்,
சொல்லுங்க.
என்ன பண்ணுறீங்க?
வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
என்ன தைக்கிறீங்க?
தைக்கிறோம், ஓவர்லாக் தைக்கிறோம்.
ஓவர்லாக் ஓவர்லாக்கில் என்ன வேலை செய்கிறீங்க?
முண்டா வச்சு சைடு அடிக்கிறோம்.
அது எப்படின்னு காட்ட முடியுமா?
ஆ காட்டுறேன்.
காட்டுங்க.
ஆ இந்த பீஸ் இப்படி எடுத்துக்கணுங்க.
ஒரு வேலையை சொல்லி செய்யுங்க.
இது வந்து அட்டை மடிச்சுக்கோங்க.
அட்டை மடிச்சிட்டிங்க.
இப்போ வந்து ரிப்பு வைக்க போகிறோம், கழுத்து ரிப்பு.
ரிப்பு கழுத்து நெக்குங்க, கழுத்து நெக்கு வைக்கிறாரு.
ஆமாங்க.
அதுக்குள்ளே நூல் வேறு மசாஜ் பண்ணுது.
இப்போ வந்து கை வைக்கிறேங்க.
இப்போ வந்து முண்டா வைக்கிறாருங்க. ஸ்லீவு அதுவும் ஸ்லீவு தானுங்க, ரெண்டு பக்கம் வைக்கணும். அதைய சைடு அடிக்கிறாருங்க.
வாங்க மக்களே, தைச்சு பழ வாங்க மக்களே, தைச்சு பழகுங்க.
பாருங்க, சைடு அடிக்கிறாரு.